யாரையும் நம்பி தாம் சென்னைக்கு வரவில்லை என்றும் கமல், ரஜினி போன்றவர்கள் தான் இசைக்காக தம்மை தேடி வந்தனர் என்றும் இசையமைப்பாளர் இளையராஜா பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளையராஜாவின் எழுபத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக சென்னை அடையாறில் உள்ள எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரியில் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசும்பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தனது திரைப்படங்களில் மாணவர்களை பாட வைக்க உள்ளதாக கூறிய இளையராஜா, எப்போதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள் என்றும் மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். மேலும் தான் யாரையும் நம்பி இந்த சென்னைக்கு வரவில்லை என்றும் கமல், ரஜினி போன்றவர்கள் தான் இசைக்காக தன்னை தேடி வந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நான் சென்னைக்கு வந்தேன். இந்த அருமனை பெட்டியை மட்டும் நம்பி, ஏவிஎம் ஸ்டுடியோ நம்பலை, ரஜினிகாந்தை நம்பலை, கமலஹாசனை நம்பலை, யாரையும் நம்பலை. எல்லாம் என்கிட்ட வந்தாங்க, எல்லாம் என்கிட்ட வந்தாங்க. இதை தற்பெருமையாக சொல்லுகிறேன் என்று நினைக்க வேண்டாம், இதை உண்மையாக சத்தியமாக சொல்லுகிறேன்.